அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களை, நரக வாழ்க்கை முடிந்தது. மார்ச் 13க்கு மேலெல்லாம் புதிய வாழ்க்கை தான் ஆரம்பிக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்கார அன்பர்களே, கனவுல நீங்க நிறைய விஷயங்களை பார்த்துருக்கீங்க. ஆனா நிஜத்துல எதுவுமே நடந்தது கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்காரர்கள் யார்கிட்டையுமே எப்போதுமே அதிகமா கோவப்பட்டு கூட பேச மாட்டாங்க. ரொம்ப அமைதியா இருப்பாங்க, மௌனமா இருப்பாங்க, எல்லார் மேலேயுமே அன்பு காமிப்பாங்க. பாசத்தை காமிப்பதில் துலாம் ராசியை அடிச்சுக்க யாராலும் முடியாதுங்க. ஏன்னா யார் வந்து இவங்க கிட்ட நெருக்கமா இருந்து பேசினாலும் சரி, இவங்களால அவங்களுக்கு என்ன உதவ முடியுமோ, என்ன உதவி வேணும்னு கேட்குறாங்களோ அதை உடனே செஞ்சு கொடுப்பாங்க. யார் என்னெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய மனசு ரொம்ப இலகிய மனசுங்க. யாராச்சும் ஒருத்தங்க இவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஏதோ தப்போ ஏதோ கோபத்தை ஏதோ பண்ணிட்டாங்க அப்படின்ற போது சில நிமிஷத்துல மன்னிப்பு கேட்டா கூட, சரிப்பா நீ பரவாயில்ல விடு, இதுக்கெல்லாம் எதுக்கு நீ மன்னிப்பு கேட்க அப்படின்ற மாதிரி ரொம்ப எப்படி சொல்றேன்னா தாழ்வு தன்னை ரொம்பவே எப்படி சொல்றேன்னா ரொம்ப மதிப்புமிக்க ஒரு நபராக காமிச்சுப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய மனசுல நிறைய காயங்கள் இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு. ஆனா அதை யார்கிட்டயுமே வெளியே காமிச்சுக்க மாட்டாங்க. இவர்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் வரும்போதும் சரி, பிரச்சனைகள் வரும்போதும் சரி, தனக்குத்தானே பேசிப்பாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். இங்க ஒரு சிலவங்களா இருப்பாங்க, கஷ்டம்னு வந்தா போதும் எல்லார்ட்டையுமே தன்னுடைய கஷ்டத்தை சொல்லி சிம்பத்தி தெரிப்பாங்க. அதன் மூலியமா வச்சு நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா துலாம் ராசிக்காரர்கள் அப்படி பண்ணவே மாட்டாங்க. எனக்கு இதான் விதி போல, என் கஷ்டம் என்னோட இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பாங்க தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய மனசுல எப்பவுமே சில யோசனைகள் என்பது ஓடிக்கிட்டே இருக்கும். அதை யார்கிட்ட சொல்லணும், என்ன சொல்லணும், எதுக்கு சொல்லணும்ன்றதெல்லாம் கேள்வியா இருந்தாலும் யார்கிட்டயுமே எதையுமே பெருசா சொல்ல மாட்டாங்க. நாளுக்கு நாள் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இது பிரச்சனையா தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது இல்லாமல் முழுவதுமாக தீரப்போகுது. எதிர்பார்த்த மாதிரியே வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கான நேர காலங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் அமையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. துலாம் ராசினுடைய மனசுல என்றாவது நான் ஆசைப்பட்ட வேலைக்கு போயிட மாட்டேனா, என்றாவது என் குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ற மாட்டோமான்ற எண்ணம் இருந்தாலும் எதுவுமே நடக்கல. ஆனா உங்க வாழ்க்கையில, அதாவது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பட்ட சின்ன சின்ன கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் இனி காணாமல் போக போகுது. இதற்கு முன்பு நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கை, நீங்க எதற்காக ஓடுனீங்களோ அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறப்போகுது. நம்ப கடினமா இருக்கும், ஆனா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இது நடக்கும், இது நடந்தே தீரும். சரி, இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம்.
அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். துலாம் ராசிக்கார அன்பர்களை, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் இல்லை மாற்றம்னு கூட வச்சுக்கோங்களேன். இது என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்த வேலைக்கு முயற்சி பண்ணிருக்கீங்க. ஆனா அதுக்கான வேலைக்கான இடத்திற்கு உங்களால போக முடியல, பலனும் கிடைக்கல. நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களை கடினமா வேலை செய்றீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒரு ஒரு விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்க கூட இருக்கிறவங்க யாருமே நீங்க பண்ணக்கூடிய விஷயத்த புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இன்றைய நாள் வரைக்குமே நீங்க நல்லதே செஞ்சாலும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் நல்லது செய்யல, கெட்டது செய்யறாங்க அப்படின்றது போல எல்லார்கிட்டையுமே இல்லாத பொழுதெல்லாம் செஞ்சு உங்களை அவமானப்படுத்துவாங்க எல்லாரும் முன்பு. அது போன்ற விஷயங்கள் இனி காணாமல் போகும். நீங்க எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரிங்க, உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் எல்லாரிடமும் கிடைக்கும். உங்க கூட எல்லோரும் சேர்ந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீங்க இதற்கு முன்பு தவறுகளே செஞ்சிருப்பீங்க. அப்போ உங்களை எல்லாரும் அதிகமா காயப்படுத்திருப்பாங்க, கஷ்டப்படுத்திருப்பாங்க. ஒரு சில நேரங்களில் தவறுகள் செஞ்சிருக்கவே மாட்டேங்க. தப்பு செய்யாம கூட நீங்க தான் தப்பு செஞ்சீங்கன்ற மாதிரி சில நபர்கள் உங்க மேல பழியை தூக்கி போட்டுருவாங்க. காரணமே இல்லாம நீங்க நிறைய நாட்கள் மற்றவர்கள் முன்பு அவமானப்பட்டதும் அசிங்கப்பட்டதும் நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற விஷயங்கள் என்பது முழுவதுமாக இல்லாமல் போகும் இவர்களுடைய வாழ்க்கையில. இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவிலையும் இனி வெற்றிகள் என்பது இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரருடைய மனசுல இருந்த அத்தனை கோபங்களும் இனி காணாமல் போக போகுது. ஏன்னா இது நாள் வரைக்குமே இவருடைய மனசுல நிறைய விதமான கோபங்கள் இருந்துச்சு. அதை வெளியே காமிச்சிக்க மாட்டேங்காங்க, ஆனா உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களும் இனி இல்லாமல் போகும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசினுடைய வாழ்க்கையில தொழில்ல இதற்கு முன்பு சில நபர்கள் நம்பி பெரும் அளவிலான நஷ்டங்களை பட்டுட்டாங்க. சரி, கொஞ்ச நாள் போனா தொழில மாற்றம் ஏற்பட்டும்ன்ற நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனா நாளுக்கு நாள் அது ஒவ்வொரு நாளா கடந்து போகும்போது தொழில எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படலை. அதனுடைய கஷ்டங்கள் தான் அதிகரிச்சதே தவிர இவர்கள் எதிர்பார்த்த மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாமலே போச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில் சார்ந்த விஷயங்களையும் தொழில் சார்ந்த துன்பங்களும் இனி ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்கும். இவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலுமே, அதாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு அடி எடுத்து வைக்காங்க அப்படின்னாலே அதுல முன்னேற்றத்தை பார்ப்பாங்க. இதற்கு முன்பு எந்த ஒரு நபரும் இவர்களுக்காக ஆறுதலுக்காக கூட யாருமே வந்து நின்னது கிடையாது. நீ என்னமோ போப்பா, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இவர்களை எல்லோருமே கைவிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதுணையாக ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க. கஷ்டம்னு வரும்போது கை கொடுத்து தூக்கி விடுவாங்க. பிள்ளைகள் மூலியமா வாழ்க்கையில கொஞ்சம் நல்ல பெயர்கள் கிடைக்கும். நீங்க இதற்கு முன்பு செஞ்ச தவறுகளை கூட உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்காக திருத்தி உங்களுடைய மகிழ்ச்சிகளுக்காக போராடுவாங்க.
நீங்க இதற்கு முன்பு பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க. முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் சில நபர்களை நம்பி வாழ்க்கையில ஏமாந்து நின்றுருக்கீங்க. இனி அது போன்ற விஷயங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும். பண கஷ்டம் என்பது இல்லாமல் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. இதற்கு முன்பெல்லாம் இந்த பண கஷ்டத்தினால நீங்க எவ்வளவோ வாழ்க்கையில இழந்தது மட்டுமல்லாம அதோடு இந்த வாழ்க்கையை வாழ வேண்டான்ற அளவுக்கு மனசுல ரொம்ப வேதனைப்பட்டீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில நீங்கும், நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். உங்க மேல அன்பு காமிக்க யாருமே இல்லைன்னு இதற்கு முன்பெல்லாம் நீங்க எவ்வளவோ வருத்தப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கான உறவுகள் என்பது இல்லை என்ற கவலைகள் இருந்துச்சு. ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கையில இருந்து நீங்க நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான அன்பும் உங்க மேல பாசமையும் காதலும் இனி ஒவ்வொருத்தரும் காய ஆரம்பிக்காங்க. நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் உங்களுக்கு கொஞ்சம் இதற்கு முன்பெல்லாம் கஷ்டத்தை கொடுத்துருக்கு. அப்படிப்பட்ட முடிவுகள் தான் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும். நீங்க இனி யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்ற கேள்வியெல்லாம் தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருமே இனி உங்களுக்காக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வெளியூர் பயணங்கள் போனாலே ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் வீட்டுக்கு வர மாதிரி இருக்கு. முக்கியமா தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு போனாலும் சரி, இல்லை ஏதோ வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போனாலும் சரி, அதுல இவர்களுக்கு பெரும் பிரச்சனை ஏற்பட்டுறது வெளியூர் பயணங்கள் என்பது. வெளியூர் போனாலே நமக்கு கஷ்டம்தான், இனி போகவே வேண்டாம்டாப்பா சாமி, இங்கேயே இருந்தலான்ற மாதிரி எண்ணம் தான் வரும் இவர்களுக்கு. ஆனா கண்டிப்பா ஒரு வேலைக்காக நம்ம போய் தானே ஆகணும். புரியுதுங்களா? ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். நம்ம அதுக்காக விஷயங்களை கடந்துதான் ஆகணும்ன்றது உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவர்கள் வெளிப்பயணங்கள் மேற்கொள்ளும் போது நல்லதே நடந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் உங்களுக்கான மாற்றங்களை நீங்க சந்திக்க முடியும். உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இல்லாமல் போகும். நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பது நல்லதாக இருக்கும். மற்றவர்கள் உங்க மேல அன்பையும் பாசத்தையும் காமிப்பாங்க. இதற்கு முன்பெல்லாம் இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு உறுதுணையாக யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. எல்லோருமே இவர்களை வச்சு தான் என்ன பலனடையலாம்ன்ற கேவலமான எண்ணங்கள்ல தான் இருந்திருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும். எடுத்தோம் கவுத்துன்னு இதற்கு முன்னாடி சில விஷயங்களை பண்ணிருக்கீங்க. அப்படி செஞ்ச விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பலனையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பெல்லாம் நீங்க யாரெல்லாம் நல்லவங்க நினைச்சீங்களோ அவர்கள் தான் உங்களுடைய விரோதிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் புரிஞ்சுப்பீங்க. நண்பனாக இருந்தவன் விரோதியாக மாறுவான். ஆனா விரோதியாக இருக்கக்கூடியவங்களாம் நண்பனாக மாற மாட்டாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மாற்றத்தை அனுபவிக்கோங்க. ஒரு சில விஷயங்கள்ல துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும். ஆனா அது எல்லாத்தையுமே நீங்களே உங்களுடைய வாழ்க்கையில எதிர்த்து நின்று போராடுவீங்க. சில நபர்கள் உங்களை ஏமாத்துவதற்கு முன் வருவத்தான் செய்வாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க தான் தவிர்க்க போறீங்க. அது மட்டும் இல்ல, ஒரு சில நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப கூட ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அது யார் என்னன்றதை தெரிஞ்சு நீங்களே களை பிடுங்க போறீங்க. இப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது இருக்கத்தான் செய்யும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க